சரணம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளிமலை சாமிகள் வாழ்க்கையில் சாமிகள் செய்த சில அற்புதங்களை பார்க்குறோம். சாமிகள் இரண்டாவது உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ஜப்பானுக்கும் ஜெர்மனிக்கும் கடுமையான சண்டை நடந்ததில் அது இந்தியாவும் தாக்கப்பட்டுச்சு. அந்த காலத்தில் சாமிகள் வள்ளிமலையில் இருந்தப்ப சில அன்பர்கள் எல்லாம் சென்னை வரைக்கும் அந்த குண்டு விழுந்ததாக சொல்கிறாங்க. அப்படி இருந்தது மக்கள் எல்லாம் பீதியில் இருந்தாங்க. சாமிகள்கிட்ட சாமி இந்த மாதிரி இப்படி நடக்குது, அப்படி பயமாக இருக்குது அப்படின்னு சாமி சொல்லும் போது சாமிகள் என்ன பண்ணுறாங்க, திருப்புகழ் பாராயண குண்டு அப்படின்னு ஒரு வேல்மாறல் மாதிரி ஒரு கவச பாராயணத்தை உருவாக்குறாங்க. அந்த பாராயணம் திருப்புகழில் உள்ள கோளாறு பதிகமும் வேல் வகுப்பையும் எடுத்து சில மேலும் சில பாடல்களை சேர்த்து ஒரு பாராயண அமைப்பாக உருவாக்குறாங்க. மக்கள்கிட்ட அது இலவசமாக அச்சிடப்பட்டு சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அநேக இடங்களில் பிரசுவிக்கப்படுது, இலவசமாக கொடுக்கப்படுது. மக்கள் அதை பாராயணம் பண்ண சொல்லி இதை இந்த பயத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம், திருப்புகழ் பாராயண குண்டு இருக்கிற இடத்துல எந்த குண்டும் விழாது அப்படின்னு சொல்லி சாமி வந்து ரொம்ப இதை வந்து அதிகமாக முன்னெடுத்து மக்களோட பயத்தை நீக்கியிருக்காங்க. சாமியோட சில சீடர்கள் வந்து கொல்கத்தாவில் இருந்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு சாமியை கொல்கத்தாவுக்கு வாங்க சாமி அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. சாமிகளும் கொல்கத்தா போயிருக்காங்க. கொல்கத்தாவில் திருப்புகழ் பாராயண குண்டு சாமிகள் இருந்து தங்கியிருந்து பாராயணம் பண்ண வீட்டுக்கு அருகாமையிலே ஒரு குண்டு விழுந்திருக்கு. சாமிகள் இருந்த இடத்துக்கு பாராயணம் பண்ண இடத்துல எந்தவித பாதிப்பும் இல்லை. அதை வந்து பார்த்து அங்கே உள்ளவங்கெல்லாம் ரொம்ப பிரமிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வை சாமிகள் வள்ளிமலை வள்ளல் அப்படின்ற ஒரு இந்த புத்தகத்தில் பதிவிட்டிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்த புத்தகம் வெளிவந்திருக்கு. இந்த புத்தகம் சாமியோட முழு வரலாறும் பதியப்பட்டிருக்கு. வாய்ப்புள்ளவங்க வாங்கி படிங்க. வேல்மாறலும் இது எப்படி வந்துச்சு, எந்த அமைப்பில் உருவாக்கப்பட்டதுன்னு இதில் தெளிவாக இருக்குது. இந்த தகவலை உங்கள்கிட்ட பரிமாறினேன். ரொம்ப நன்றி. முருகாசரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.